Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தின் முடிவு பத்து கேள்விகள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தின் முடிவு பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, காலங்களை குறிப்பதற்காக உண்டாக்கப்பட்டது எது? முதலாம் கேள்வி, காலங்களை குறிப்பதற்காக உண்டாக்கப்பட்டது எது? இரண்டாம் கேள்வி, ஐந்தாம் நாள் தேவன் எவைகளை சிருஷ்டித்தார்? இரண்டாம் கேள்வி, ஐந்தாம் நாள் தேவன் எவைகளை சிருஷ்டித்தார்? மூன்றாம் கேள்வி, பறக்கும் பறவைகள் எதிலிருந்து ஜனிப்பிக்கப்பட்டது? மூன்றாம் கேள்வி, பறக்கும் பறவைகள் எதிலிருந்து ஜனிப்பிக்கப்பட்டது? நாலாம் கேள்வி, ஆறாம் நாள் தேவன் எவைகளை உண்டாக்கினார்? நாலாம் கேள்வி, ஆறாம் நாள் தேவன் எவைகளை உண்டாக்கினார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் யாருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் யாருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்? ஆறாம் கேள்வி, தேவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுத்த கட்டளை என்ன? ஆறாம் கேள்வி, தேவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுத்த கட்டளை என்ன? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷர்களுக்கு கொடுத்த ஆகாரம் என்ன? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷர்களுக்கு கொடுத்த ஆகாரம் என்ன? எட்டாம் கேள்வி, தேவன் மிருக ஜீவன்களுக்கு கொடுத்த ஆகாரம் என்ன? எட்டாம் கேள்வி, தேவன் மிருக ஜீவன்களுக்கு கொடுத்த ஆகாரம் என்ன? ஒன்பதாம் கேள்வி, தேவன் உண்டாக்கினவைகள் அவருக்கு எப்படி இருந்தன? ஒன்பதாம் கேள்வி, தேவன் உண்டாக்கினவைகள் அவருக்கு எப்படி இருந்தன? பத்தாம் கேள்வி, ஒரு நாள் என்பது எவைகளை சேர்ந்தது? ஒரு நாள் என்பது எவைகளை சேர்ந்தது? பிரியமானவர்களே, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறு கேட்கப்பட்ட ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் முடிவு பத்து கேள்விகளுக்கு பதில் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் இரவுக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.